எனக்கு திருமணமாகி 3 நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் என் கணவர் என் அறையில் தூங்குவதற்கு பதிலாக என் நாத்தனாரின் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் கேட்டால், என் சகோதரிக்கு ஒரு நோய் இருக்கிறது, இரவு நேரத்தில் அவளுக்கு வலிப்பு வரும், மேலும் அவள் தன் உயிரை மாய்த்து கொள்ள முயற்சிப்பாள் என்று கூறுவார். ஒரு இரவு திடீரென்று நான் என் நாத்தனாரின் அறைக்கு சென்றபோது என் இதயமே நொறுங்குவது போல் இருந்தது. ஏனெனில் என் நாத்தனார். இன்று என் திருமணம். ஒவ்வொரு பெண்ணையும் போல என் மனதிலும் ஆயிரக்கணக்கான ஆசைகள் இருந்தன. பார்லரில் நான் மணப்பெண்ணாக தயாராகி கண்ணாடியில் என்னை பார்த்தபோது என்னால் என்னையே அடையாளம் காண முடியவில்லை. பார்லர் பெண் என்னை தயார் செய்த பிறகு, இன்று நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், உன் கணவர் உன்னை பார்த்ததுமே தன் சுயநினைவை இழந்து விடுவார், உன் மீது பைத்தியமாகி விடுவார் என்று சொன்னார். அதை கேட்டு நான் வெட்கப்பட்டேன். நான் பார்லரிலிருந்து என் தோழிகளுடன் திருமண மண்டபத்திற்கு சென்று கொண்டிருந்தேன். கார் சிக்னலில் நின்றபோது நான் எதிரே உள்ள காரை பார்த்தபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் அருகில் நின்றிருந்த காரில் ஒரு பையனும் ஒரு பெண்ணும் அமர்ந்திருந்தனர். பையனும் பெண்ணும் அமர்ந்திருந்தது ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஆனால் அந்த பெண் என் நாத்தனார் என்பதுதான். என் நாத்தனார் இந்த நேரத்தில் திருமண மண்டபத்தில் இருக்க வேண்டும். ஏனெனில் என் அம்மா எனக்கு போன் செய்து ஊர்வலம் வந்துவிட்டது என்று சொல்லியிருந்தார். அப்படி என்றால் அவள் இந்த நேரத்தில் இந்த பையனுடன் இங்கே என்ன செய்கிறாள்? மேலும் இந்த பையன் யார்? என் நாத்தனார் அந்த நேரத்தில் ஜீன்ஸ் டி-ஷர்ட் அணிந்திருந்தாள். மேலும் அவள் நிம்மதியாக அமர்ந்திருந்த விதத்தை பார்த்தால் அவளுக்கு திருமணத்திற்கு வரும் எண்ணம் இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. நான் ஆச்சரியத்துடன் கண்களை விரித்து பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று சிக்னல் திறந்தது. அந்த கார் இப்போது வேறு திசையில் திரும்பிவிட்டது. நான் மிகவும் கவலைப்பட்டேன். இதேபோல் குழப்பத்துடன் நான் திருமண மண்டபத்தை அடைந்தேன். ஊர்வலம் வந்துவிட்டு இருந்தது. திருமண சடங்குகள் தொடங்கிவிட்டன. நான் என் நாத்தனாரை தேடிக்கொண்டே இருந்தேன். ஆனால் அவள் எங்கும் என் கண்ணில் படவில்லை. என் திருமணம் முடிந்ததும் நான் என் கணவரிடம், உங்கள் சகோதரியை அழையுங்கள், அவள் என்னை வாழ்த்தவில்லை என்றேன். என் கணவர், சரி, நான் அவளை கண்டுபிடித்து வருகிறேன், அவள் எங்காவது விருந்தினர்களுக்கு மத்தியில் அமர்ந்திருப்பாள் என்றார். அவள் கிடைக்க மாட்டாள் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் என் கணவருடன் அவள் வந்ததை பார்த்ததும் என் ஆச்சரியத்திற்கு எல்லை இல்லை.
அந்த நேரத்தில் அவள் வேறு ஒரு பெண்ணாக தோன்றினாள். அழகான லெஹங்கா அணிந்து, கைகளில் பொருத்தமான வளையல்கள் மற்றும் முழுமையான அலங்காரம். என் இதயத்தில் சந்தேகம் இருந்தது. அவள் அந்த காரில் இருந்தாளா அல்லது வேறு யாராவது இருந்தார்களா என்று தோன்றியது. ஆனால் இது என் நாத்தனாரிடம் கேள்வி கேட்க சரியான நேரமில்லை. அதனால் புன்னகையுடன் அவளை சந்தித்தேன். ஆனால் சந்தேகம் என் மனதில் வேரூன்றி விட்டது. விடைபெறும் நேரம் வந்தபோது என் நாத்தனார், அண்ணா, நீங்கள் அண்ணியுடன் ஒரு காரில் செல்லுங்கள், நான் வேறு காரில் வருகிறேன் என்றாள். என் நாத்தனார் வேறு காரை நோக்கி செல்வதற்கு முன் என் கணவர் விரைவாக அவள் கையை பிடித்து தன் காரில் அமர வைத்து, உனக்கு தெரியுமல்லவா, நீ 2 நிமிடங்கள் கூட என் கண்களிலிருந்து விலகி இருக்க முடியாது. நீ என்னிடமிருந்து விலகிச் சென்றால் எனக்கு உன்னை பற்றி கவலை ஏற்பட தொடங்குகிறது என்றார். என் நாத்தனார் புன்னகையுடன் காரில் அமர்ந்தாள். அந்த அண்ணன் தங்கை கண்களுக்குள் நடந்த உரையாடல்களை புரிந்து கொள்ள நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அவர்களுக்குள் என்ன நடக்கிறது என்று. ஆனால் என் முயற்சி தோல்வியடைந்தது. கார் வீட்டின் முன் நின்றது. என் நாத்தனார் தான் என்னை அறைக்குள் விட்டு சென்றாள். என்னை படுக்கையில் உட்கார வைத்து, அண்ணனை இன்று இரவு இந்த அறையை விட்டு வெளியேற விடாதீர்கள், இல்லையெனில் மிகவும் வருத்தப்படுவீர்கள் என்றாள். அவளுடைய வினோதமான பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். ஆனால் எதுவும் பேச முடியவில்லை. அமைதியாக இருந்து யோசித்தேன். அவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. திருமணத்தின் முதல் இரவு எந்த கணவனும் தன் மனைவியை விட்டு எங்கு செல்வான்? அவள் என்னை வினோதமாக பார்த்தபடி சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் என் கணவர் உள்ளே வந்தார். அவர் மிகவும் அவசரமாக இருந்தார். அறைக்குள் வந்ததும் அலமாரியிலிருந்து ஒரு பெட்டியை எடுத்து என்னிடம் கொடுத்து, இதில் உன் மொய் விருந்து பரிசு உள்ளது. நான் இப்போது செல்கிறேன், காலையில் பேசலாம் என்றார். அவர் பேசி முடித்துவிட்டு சென்று விட்டார். நான் அதிர்ச்சியில் அமர்ந்திருந்தேன். இவை அனைத்தும் அவசரமாக நடந்தன. எனக்கு எதுவும் சொல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை. என் நாத்தனாரின் வார்த்தைகள் திடீரென்று நினைவுக்கு வந்தன. அவள், உங்கள் கணவரை உங்கள் அறையில் வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே எங்கும் போக விடாதீர்கள் என்று சொல்லியிருந்தாள். அதை அவள் சொன்னதன் அர்த்தம், இன்று இரவு கூட என் கணவர் வெளியே செல்ல போகிறார், அவர் என்னுடன் இரவு கழிக்கப் போவதில்லை என்பது அவளுக்கு தெரியும் என்பதுதான். இந்த கேள்விகள் அனைத்தும் என் மனதில் வந்து கொண்டே இருந்தன. மேலும் இந்த கேள்விகள் என் மனதில் சந்தேகத்தையும் உருவாக்கின. எனக்கு ஏதாவது தவறாக நடக்கப் போகிறதா? இந்த குடும்பத்தை நான் இன்னும் சரியாக அறிந்திருக்கவில்லை. நாத்தனாரிடம் 2-3 முறைதான் சந்திப்பு நடந்திருந்தது. அவளை நான் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை.
மறுபுறம் அலெக்ஸ் இருந்தார். அவர் என் அருகில் அமர்ந்திருக்க வேண்டும். இன்றுதான் எங்கள் முதல் இரவு. என்னிடம் அன்பையும் காதலையும் பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் என்னை விட்டு எங்கோ சென்று விட்டார். இப்போது நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். திருமணத்தின் முதல் இரவு அலெக்ஸ் என்னை இப்படி விட்டுவிட்டு எங்கே போனார்? இப்படி நடப்பது வேறு ஏதாவது தவறான காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் போதுதான், அதாவது கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கும் போதுதான் நடக்கும். இரவு முழுவதும் என் கவலையில் கழிந்தது. நான் என் கணவனுக்காக காத்திருந்தேன். ஆனால் அவர் வரவில்லை. காலை 6 மணிக்கு நான் என் நாத்தனாரிடம் சென்று கேட்கலாம் என்று நினைத்தேன். அவளுக்கு அவனது அண்ணன் எங்கே இருக்கிறான் என்று தெரிந்திருக்கும். நான் என் நாத்தனாரின் அறை கதவை தட்டினேன். மேலும் கதவை என் கணவர் அலெக்ஸ் திறந்ததை பார்த்ததும் என் முகத்தின் நிறம் மாறியது. நான் திடுக்கிட்டேன். அவர் தன் சகோதரியின் அறையில் என்ன செய்து கொண்டிருந்தார்? என் முகபாவங்கள் உடனடியாக மாறிவிட்டன. நான் கோபமாக எதுவும் சொல்லாமல் என் அறைக்கு வந்துவிட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு மிகவும் கோபமாக இருந்தது. அவர் ஏன் தன் சகோதரியின் அறையில் இருந்தார்? நான் தவறாக நினைக்கக்கூடாது. ஆனால் சூழ்நிலைகள் என் மனதில் சந்தேகத்தை ஏற்படுத்தின. அலெக்ஸ் என் பின்னால் வந்து, என் சகோதரி உடல் நலமில்லாமல் இருக்கிறாள், கொஞ்சம் மனநோயாளி, அவளுக்கு இரவில் வலிப்பு வரும், மேலும் பெரும்பாலும் தனக்கு தானே தீங்கு விளைவித்துக் கொள்கிறாள். அதனால் தான் நான் இரவில் அவளுடன் தங்க வேண்டும். அதனால் அவள் தனக்கு தானே தீங்கு விளைவிக்காமல் இருப்பாள் என்றார். அலெக்ஸ் இதை எனக்கு சொன்னபோது எவ்வளவு நல்ல அக்கறையுள்ள மனிதர் அவர். நான் அவர் மீது சந்தேகம் கொண்டதற்கு எனக்கு வெட்கமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவருடைய சகோதரியும் எழுந்தாள். நாள் முழுவதும் என் நாத்தனார் என்னுடன் இருந்தாள். வீட்டில் நிறைய விருந்தினர்கள் கூடியிருந்தனர். ஏனெனில் திருமணத்தின் இன்னும் சில சடங்குகள் மீதி இருந்தன. எல்லா நேரமும் என் நாத்தனார் என்னுடனேயே இருந்தாள். மேலும் விருந்தினர்களுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தால் அவள் மனநோயாளி என்று துளி கூட தோன்றவில்லை. இரவு மீண்டும் அலெக்ஸ், நான் என் சகோதரியின் அறையில் தூங்க வேண்டும் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். இதை சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். நான் யோசித்தேன், தன் சகோதரியை பற்றி கவலைப்பட வேண்டியதிருந்தால் ஏன் என்னை திருமணம் செய்து கொண்டார்? இது எவ்வளவு காலம் நீடிக்கும்? எத்தனை நாட்கள் தினமும் இரவு தன் சகோதரியின் அறைக்கு சென்று தூங்குவார்? நான் இரண்டாவது நாள் மணப்பெண். எனக்கு சில ஆசைகள் இருந்தன. ஆனால் அலெக்ஸிற்கு என் ஆசைகளை பற்றி துளி கூட அக்கறை இல்லை. மூன்றாவது இரவும் அலெக்ஸ் தன் சகோதரியின் அறைக்கு சென்று தூங்கினார். இன்று மூன்றாவது நாள். நான் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். நான்காவது இரவில் அலெக்ஸ் தன் சகோதரியின் அறைக்கு சென்றபோது எனக்கு அப்போது மிகவும் கோபம் வந்தது. நான் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. நள்ளிரவு 12 மணிக்கு என் நாத்தனாரின் அறைக்கதவை தட்டினேன். ஆனால் ஒருவேளை இருவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருக்கலாம். அவர்கள் கதவை திறக்கவில்லை.
இதெல்லாம் என்ன நடந்து கொண்டிருந்தது? அவர்கள் ஏன் கதவை திறக்கவில்லை? எனக்கு மிகவும் கோபமாக இருந்தது. நீண்ட நேரம் கதவை தட்டிய பிறகு நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். காலையில் அலெக்ஸ் அறைக்கு வந்ததும் நான் அவரிடம் கோபமாக பொரிந்தேன். நேற்று இரவு ஏன் கதவை திறக்கவில்லை என்று கேட்டேன். அவர் என்னை சமாதானப்படுத்த முயன்று, நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தேன், அதனால் தெரியவில்லை என்றார். நான் அலெக்ஸிடம், நீங்கள் உங்கள் சகோதரியின் அறையில் தூங்கும்போது ஏன் கதவை பூட்டுகிறீர்கள்? கதவை திறந்து வைத்திருங்கள் என்றேன். என் கேள்வியால் அவர் திகைத்து போனார். மிகவும் பயந்து விட்டார். அவள் மனநோயாளி, அவளுக்கு வலிப்பு வரும் என்று உன்னிடம் சொன்னேனே, அதனால் அவளுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நான் அறையை பூட்டிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் நான் எந்த வகையிலும் அலெக்ஸை விட தயாராக இல்லை. உங்களுக்கு இதுதானே பயம், நான் உங்கள் சகோதரியுடன் தூங்குவேன், அவளை கவனித்துக் கொள்வேன், நீங்கள் உங்கள் அறையில் இருங்கள் என்றேன். நான் இப்படி சொன்னதும் அலெக்ஸின் வாய் திறந்தே இருந்தது. அவரிடம் பேசுவதற்கு எதுவும் இல்லை. அப்போது திடீரென்று, என் சகோதரி குணமடையும் வரை நான் யாரையும் அவளிடம் விடமாட்டேன், அல்லது அவளை யாருடனும் இருக்க விடமாட்டேன் என்றார். நான் அழ ஆரம்பித்தேன். அலெக்ஸ் என்னை சமாதானப்படுத்தவும் இல்லை, சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து என் நாத்தனார் என் அறைக்கு வந்து என்னை சமாதானப்படுத்த தொடங்கினாள். மேலும், அண்ணா, அண்ணி கதவை தட்டி கொண்டிருக்கிறார், கதவை திறங்கள் என்று நேற்று இரவு அண்ணனிடம் சொன்னேன். ஆனால் அண்ணன் மறுத்து விட்டார் என்றாள். என் நாத்தனார் மிகவும் பயந்தவளாக தோன்றினாள். உனக்கு இரவில் வலிப்பு வருகிறதா? அதனால் தான் உன் அண்ணன் உன் அறையில் தூங்குகிறாரா என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டதும் அவள் முகத்தில் ஆச்சரியம் வெளிப்பட்டது. அவள் ஏதோ சொல்ல விரும்பினாள். ஆனால் எதுவும் சொல்லாமல் அழுது கொண்டே தன் அறைக்கு சென்று விட்டாள். அவளது இந்த நடத்தை எனக்கு புரியவே இல்லை. என்ன ரகசியம் இருந்தது? என் கணவர் வீட்டில்தான் இருந்தார். என் அருகில் இருப்பதற்கு பதிலாக எல்லா நேரமும் நிழல் போல் தன் சகோதரியின் பின்னாலேயே இருந்தார். என் ஒரு தோழி என்னையும் அலெக்ஸையும் ஒரு விருந்துக்கு அழைத்த போது கூட, நீ தனியாக செல், நான் வருவது மிகவும் அவசியம் என்றால் என் சகோதரியும் கூடவே வருவாள் என்றார். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நான் சரி, பரவாயில்லை, இவரது சகோதரியையும் அழைத்து செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் என் நாத்தனார் வர தயாராகவே இல்லை. என் நாத்தனார் என்னிடம், என்னை அழைத்து செல்லாதீர்கள், அண்ணனுடன் செல்லுங்கள் என்று கெஞ்சினாள். நான் அலெக்ஸை சமாதானப்படுத்த நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. அவளை அழைத்து கொண்டே விருந்துக்கு சென்றார். என் நாத்தனார் என் கணவருக்கு மிகவும் பயப்படுகிறாள் என்பதை நான் உணர்ந்தேன். மேலும் அலெக்ஸ் என் நாத்தனாரிடம் மிகவும் கண்டிப்பாக நடந்து கொள்கிறார் என்பதையும் நான் கவனித்தேன். அவளிடம் சொந்த மொபைல் கூட இல்லை. மேலும் அவளுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்லவும் அனுமதி இல்லை. நாள் முழுவதும் இரவு முழுவதும் என் கணவர் அவளது பின்னாலேயே சுற்றி கொண்டிருந்தார். என்னை அந்த வீட்டில் கொண்டு வந்தது மறந்துவிட்டது போல் இருந்தது.
ஒரு நாள் நான் அலெக்ஸிடம், உங்கள் சகோதரிக்கு வலிப்பு வருகிறதென்றால் அவளை ஒரு மருத்துவரிடம் அழைத்து செல்லலாம் என்றேன். அலெக்ஸ், நீ கவலைப்பட தேவையில்லை, நான் அவளுக்கு மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன், அவளுக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது என்றார். அன்று அண்ணன் தங்கை இருவரும் எங்கோ சென்றிருந்தனர். அப்போது எனக்கு என் நாத்தனாரின் அறையை தேடி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அவள் அறைக்குள் சென்றபோது மாத்திரைகளோ அறிக்கைகளோ எதுவும் கிடைக்கவில்லை. அப்படியென்றால் என் கணவர் என்னிடம் ஏன் பொய் சொன்னார், அவளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று? அப்படி இருந்திருந்தால் அறையில் அவளுக்கு வலிப்பு வருகிறது என்பதை நிரூபிக்கும் ஏதாவது கிடைத்திருக்கும். இப்போது எனக்கு அலெக்ஸ் மீது சந்தேகம் வர தொடங்கியது. மருத்துவரிடம் அழைத்து செல்வதையும் அலெக்ஸ் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். நான் அவரது அறையின் சாவியை மறைத்துவிட்டு அறைக்கு வந்துவிட்டேன். அவர்கள் இருவரும் மாலையில் திரும்பினர். என் கணவர் வந்ததும் என்னிடம், இப்போது உன் பிரச்சனை மிக விரைவில் தீரப்போகிறது, இன்னும் சில நாட்கள் தான் என்றார். என் நாத்தனாரின் முகத்தை பார்த்தால் அவள் அழுது கொண்டிருந்தது போல் இருந்தது. இரவு மீண்டும் அலெக்ஸ் தன் சகோதரியின் அறைக்கு சென்றார். ஆனால் நான் எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ள முடிவு செய்திருந்தேன். என் கணவரும் என் நாத்தனாரும் பூட்டிய அறைக்குள் தனியாக என்ன செய்கிறார்கள்? நான் சாவியை மறைத்து வைத்திருந்தேன். நான் விரைவாக சாவியை எடுத்தேன். இரவு 2 மணி. நான் விரைவாக அறையின் பூட்டை திறந்து உள்ளே வந்தேன். எதிரே இருந்த காட்சியை பார்த்ததும் என் மேல் மூச்சு மேல் கீழ் மூச்சு கீழ் நின்றது. என் கணவர் என் நாத்தனாரை கயிறுகளால் கட்டி அவளது தலையை தன் தோளில் வைத்து தூக்கி கொண்டிருந்ததை பார்த்தேன். என் நாத்தனார் விழித்திருந்தாள். என்னை பார்த்து வெளியே போகுமாறு சைகை செய்தாள். நான் அவளை பார்த்து திகைத்து போனேன். நான் அலெக்ஸை எழுப்பி இதெல்லாம் என்னவென்று கேட்க விரும்பினேன். ஆனால் என் நாத்தனார் என் முன் கை கூப்பியதும் நான் வெளியே வந்துவிட்டேன். என் நாத்தனாரின் நிலையை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். இப்போது என் நாத்தனார் மனநோயாளி போல் இல்லை, மாறாக அலெக்ஸ் மனநோயாளி போல் இருந்தார். இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. என் மனதிலும் மூளையிலும் ஆயிரக்கணக்கான கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தன. என் நாத்தனாரை ஏன் கட்டி வைத்திருக்கிறார் என்று அலெக்ஸிடம் கேட்க விரும்பினேன். இந்த குழப்பத்திலேயே இரவு முழுவதும் கழிந்தது. காலை வந்ததும் நான் என் நாத்தனாரை என் அறைக்கு அழைத்து, இரவு நான் பார்த்ததெல்லாம் என்ன என்று கேட்டேன். என் நாத்தனார் என் பேச்சை கேட்டு அழ ஆரம்பித்து, அப்பா அம்மாவும் இந்த உலகத்தை விட்டு சென்றதிலிருந்து என் அண்ணனின் குணம் என்னிடம் மாறிவிட்டது. எல்லா சொத்துக்களுக்கும் தான் மட்டும்தான் உரிமை என்று நினைக்கிறார். மேலும் தினமும் என் பங்கை என் பெயருக்கு மாற்ற சொல்கிறார். என் அப்பா தன் எல்லா சொத்துக்களையும் நாங்கள் அண்ணன் தங்கை இருவர் பெயரிலும் எழுதிவிட்டு சென்று விட்டார். நான் மறுத்தால் என்னை அடிக்கிறார், என்னை தொந்தரவு செய்கிறார். இரவில் கூட என்னை கயிறுகளால் கட்டி விடுகிறார். அவர் ஒவ்வொரு கணமும் எனக்கு துன்பம் கொடுக்கிறார். அதனால் நான் பயந்து என் சொத்தின் பங்கை அவர் பெயரில் கொடுப்பேன் என்று.
ஆனால் நான் அப்படி ஒருபோதும் செய்ய மாட்டேன். நான் அண்ணனுக்கு எல்லா சொத்துகளையும் கொடுத்தாலும் அண்ணன் அதை தன் வசம் வைத்திருக்க மாட்டார். என் அண்ணன் தவறான பழக்கங்களில் விழுந்து விட்டார். அவர் எல்லா செல்வத்தையும் அழித்து விடுவார் என்றாள். என் நாத்தனாரின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் தலை சுற்றியது. என் நரம்புகள் வெடித்தது போல் இருந்தது. என் கணவர் அலெக்ஸ் இவ்வளவு மோசமான மனிதரா? நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. நான் என் கண்களால் இதையெல்லாம் பார்க்கவில்லை என்றால் ஒருவேளை நான் என் நாத்தனாரின் வார்த்தைகளை நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் உண்மையை நான் என் கண்களால் பார்த்தேன். என் நாத்தனார் என்னை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். அண்ணி, என்னை இங்கிருந்து எங்காவது அனுப்பிவிடுங்கள். என் உயிரை காப்பாற்றுங்கள். இல்லை என்றால் என் அண்ணன் என்னை கொன்று விடுவார். என் உயிரை காப்பாற்றுங்கள். உங்கள் காலில் விழுகிறேன். என்னை இந்த வீட்டிலிருந்து எங்காவது தூரமாக்கி விடுங்கள் என்றாள். நான் அவளுக்கு என்ன சொல்வேன்? அவளை அமைதிப்படுத்திவிட்டு நான் என்ன செய்வது என்று யோசனையில் ஆழ்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அலெக்ஸ் என்னிடம் வந்து, நான் என் சகோதரிக்கு திருமணம் நிச்சயித்து விட்டேன். நேற்று அவளை மாப்பிள்ளை பார்க்க அழைத்து சென்றேன். அடுத்த திங்கட்கிழமை என் சகோதரியை அனுப்பி விடுவேன் என்றார். இதை கேட்டதும் நான் திகைத்து போனேன். என் நாத்தனார் வேறு ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அவளது அண்ணன் அவளுக்கு ஒரு கிழவருடன் திருமணம் செய்து வைக்கிறார். அதற்கு ஈடாக பணம் கேட்டிருந்தார். ஆனால் இவர் யாரோ ஒரு பையனுடன் உறவு கொண்டதாக சொல்கிறார். இதெல்லாம் என்ன? என் கணவர், நான் என் சகோதரியின் பொறுப்புகளில் இருந்து விடுபட வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். நான் என் சகோதரியை மிகவும் நேசிக்கிறேன். அப்பா அம்மாவுக்கு பிறகு நாங்கள் அண்ணன் தங்கை இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். என் சகோதரியின் பொறுப்புகளில் இருந்து விடுபட்டு என் பெற்றோருக்கு கொடுத்த வாக்குறுதியில் இருந்து விடுபடுவேன் என்றார். அலெக்ஸின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என் கணவர் அலெக்ஸ் பொய் சொல்கிறாரா? எவ்வளவு நேர்த்தியாக பொய் சொல்கிறார். தன் சகோதரியை மிகவும் நேசிக்கிறார் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. யார் பொய்யர், யார் உண்மை? இந்த அண்ணன் தங்கை இருவருமே மிகவும் விசித்திரமானவர்கள். யார் உண்மை சொல்கிறார்கள் என்று என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. அலெக்ஸ் எனக்கு அந்த பையனின் புகைப்படத்தையும் காட்டினார். பையன் பார்க்க மிகவும் அழகானவன். மேலும் வயது 24-25 தான். இதை பற்றி நான் என் நாத்தனாரிடம் சொன்னபோது அவள் அழுது கொண்டே, அண்ணன் பொய் சொல்கிறார். அண்ணன் எனக்கு 55 வயது முதியவருடன் திருமணம் நிச்சயித்துள்ளார். அதற்கு ஈடாக அந்த முதியவர் அண்ணனுக்கு நிறைய பணம் கொடுப்பார். அதை அண்ணன் தன் வியாபாரத்தை வளர்க்க விரும்புகிறார்.
திருமணத்தின் பெயரில் என் அண்ணன் என்னை விற்கிறார், நான் என்ன செய்வது என்று கூறினாள். இதை சொல்லி என் நாத்தனார் விம்பி விம்பி அழ ஆரம்பித்தாள். என்னிடம் உதவி கேட்க ஆரம்பித்தாள். நான் என்ன உதவி செய்வேன் எனக்கே புரியவில்லை. என் நாத்தனார் மீண்டும் மீண்டும், அண்ணி, என்னை இந்த வீட்டிலிருந்து எங்காவது ஓட விடுங்கள் என்றாள். நான் என் நாத்தனாரிடம், நான் உன்னை இங்கிருந்து ஓடவிட்டால் நீ எங்கே போவாய் என்று கேட்டேன். அவள் என் ஒரு தோழியின் வீட்டிற்கு செல்வேன். அவள் ஒரு வழக்கறிஞர். அவள் என்னை காப்பாற்றுவாள். என்னிடம் போன் கூட இல்லை. இல்லை என்றால் நான் அவளிடம் இதுவரை உதவி கேட்டிருப்பேன் என்றாள். நான் என் போனை அவளிடம் கொடுத்தேன். அவள் தன் தோழியுடன் பேசிக்கொண்டாள். என் கண் முன்னாலேயே தன் தோழியுடன் பேசினாள். ஆனால் அதிகமாக பேசவில்லை. என் அண்ணி என்னை எப்படியாவது வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவார், பின்னர் நான் உன் வீட்டிற்கு வருவேன் என்று 2-3 விஷயங்களை மட்டுமே சொன்னாள். தன் தோழியிடம், நீ எனக்கு நிச்சயம் உதவுவாய் என்று நம்புகிறேன், நீ என் கூடவே இருப்பாய் என்று நம்புகிறேன் என்றாள். என் நாத்தனார் மிகவும் அதிகமாக கெஞ்சி மன்றாடியதால் நான் என் நாத்தனாருக்கு உதவ தயாராக இருந்தேன். ஆனால் என் மனம் உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தது. பிறகு நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். அலெக்ஸிற்கு தூக்க மாத்திரைகளை பாலில் கலந்து கொடுப்பேன். அலெக்ஸ் தூங்கிய பிறகு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த இரவு என் காரில் அவளை மறைத்து அவளது தோழியின் வீட்டில் விட்டு விடுவேன். ஏனெனில் டிரைவருக்கும் அலெக்ஸ் கண்டிப்பாக உத்தரவிட்டிருந்தார், தன் சகோதரி எங்கும் வெளியே செல்லக்கூடாது என்று. இரவு 9 மணி ஆனதும் நான் அலெக்ஸின் பாலில் தூக்க மாத்திரைகளை கலந்தேன். பால் குடித்த அரை மணி நேரத்திற்குள் அலெக்ஸ் தூங்கிவிட்டார். இதுவே எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. நான் என் நாத்தனாரிடம், நீ போய் காரின் பின் சீட்டில் ஒளிந்து கொள் என்றேன். காவலாளியிடம், கேட்டை திறங்கள், என் அம்மாவின் உடல்நிலை சரியில்லை, நான் என் அம்மா வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றேன். காவலாளி உடனடியாக கேட்டை திறந்தார். நான் காரை சாலைக்கு கொண்டு வந்தேன். சில நிமிடங்களில் நாங்கள் ஒரு வீட்டின் முன் நின்றிருந்தோம். என் நாத்தனார், அண்ணி, நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள், இல்லை என்றால் நாம் சிக்கிக் கொள்வோம் என்றாள். ஆனால் நான் அவளை முழு பாதுகாப்போடு வீட்டிற்கு விட்டுவிட்டு வர விரும்பினேன். மேலும் அவளது தோழியை சந்தித்து என் நாத்தனாரை கவனித்துக் கொள் என்று சொல்ல விரும்பினேன். நான் காரிலிருந்து இறங்கினேன். அப்போது கதவை திறந்து ஒரு பையன் வெளியே வந்தான். அந்த பையனை பார்த்து நான் திடுக்கிட்டேன். இவன் என் திருமண நாளன்று என் நாத்தனாரோடு காரில் பார்த்த அதே பையன்தான். அந்த பையனை பார்த்ததும் இவன் இங்கே என்ன செய்கிறான் என்று நான் திகைத்து போனேன். என் நாத்தனார் காரின் மறுபுறத்தில் இருந்து வந்து என்னிடம், அண்ணி, இவன் என் தோழியின் அண்ணன், நான் உள்ளே செல்கிறேன், நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள் என்றார். ஆனால் ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்று எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நான் உடனடியாக ஒரு முடிவெடுத்தேன். என் நாத்தனாரிடம், காரில் உட்கார், நாம் திரும்பி செல்கிறோம் என்றேன். ஆனால் என் தலையில் இடி விழுந்தது.
என் நாத்தனார் என் கையை பலமாக உதறிவிட்டு அந்த பையனிடம் ஓடி சென்று, மன்னிக்கவும் அண்ணி, ஆனால் நான் இப்போது திரும்பி வர முடியாது. எனக்கு இந்த பையனை பிடிக்கும். இவனுக்காகத்தான் பொய் சொல்லி உங்களை இங்கே அழைத்து வந்தேன். ஒருவேளை என் நாத்தனார் இன்னும் சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாள். ஆனால் அந்த பையன் என் நாத்தனாரை தன் பின்னால் இழுத்து என் பக்கம் வந்து சாத்தானிய சிரிப்புடன், ஆனால் எனக்கு உன் அண்ணி பிடித்து விட்டது, ஒன்றுடன் ஒன்று இலவசம் என்றான். அந்த பையனின் பேச்சை கேட்டு நான் நடுங்கி போனேன். என் நாத்தனாரும் திடுக்கிட்டாள். அந்த பையன் அதே சாத்தானிய சிரிப்புடன், நான் உனக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன், எப்போது நீ வந்து என் தாகத்தை தணிப்பாய் என்று. ஆனால் இப்போது பார், உன்னுடன் உன் அண்ணியும் சிக்கி கொண்டாள் என்றான். இவ்வளவு நேரம் நான் காரில் இருந்து கீழே இறங்கி விட்டிருந்தேன். என் நாத்தனாரின் கையை பிடித்து அவளை காரில் உட்கார வைக்க தொடங்கினேன். அப்போது அந்த பையன் என் கையை பிடித்து என்னை வீட்டிற்குள் இழுக்க ஆரம்பித்தான். என் நாத்தனார் கோபமாக அவன் முகத்தில் ஒரு அறை விட்டாள். துரோகி, நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய். உனக்காக நான் என் அன்பான அண்ணனுக்கு துரோகம் செய்தேன் என்றாள். என் நாத்தனார் அந்த பையனை அறைந்ததும் அந்த பையன் போன் செய்து மேலும் 2 பையன்களை அழைத்தான். எனக்கு அந்த ஆட்களின் நோக்கங்கள் ஆபத்தானதாக தோன்றின. நான் இங்கு வந்து ஒரு பெரிய தவறு செய்து விட்டேன். அவர்கள் என்னையும் என் நாத்தனாரையும் இழுத்து உள்ளே அழைத்து சென்று கொண்டிருந்த போது அதே நேரத்தில் போலீஸ் சைரன் ஒலித்தன. போலீசுடன் என் கணவர் வருவதை பார்த்து நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். என் உயிர் திரும்பி வந்தது போல் இருந்தது. போலீஸ் உடனடியாக அந்த பையன்களை பிடித்து சென்றது. என் கணவர் அலெக்ஸிற்கு நான் தூக்க மாத்திரைகள் கொடுத்திருந்தேனே, பிறகு அவர் எப்படி இங்கு வந்தார் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். அலெக்ஸ், என் சகோதரி சில மாதங்களுக்கு முன்பே இந்த பையனை சந்தித்தாள். மேலும் இவனுடைய காதல் வலையில் சிக்கினாள். எனக்கு தெரிந்ததும் நான் இந்த பையனை பற்றி எல்லா தகவல்களையும் சேகரிக்க ஆரம்பித்தேன். இந்த பையன் நல்லவனாக இருந்திருந்தால் நான் என் சகோதரியின் திருமணத்தை இந்த பையனுடன் மகிழ்ச்சியுடன் செய்திருப்பேன். ஆனால் இந்த பையன் துரோகி, ஒழுக்கமற்றவன் என்று எனக்கு தெரிந்தது. நான் என் சகோதரியிடம் அந்த பையனை பற்றி எல்லா உண்மைகளையும் சொன்னேன். ஆனால் என் சகோதரி என் பேச்சை நம்பவில்லை. மாறாக அவனது பேச்சை கேட்டு என் மீதே சந்தேகம் கொண்டு வீட்டிலிருந்து தப்பிச் செல்ல திட்டமிட ஆரம்பித்தாள். அதுவரை என் திருமண நாள் வந்துவிட்டது. அதனால் நான் அவளிடம் கடுமையாக நடந்து கொண்டேன். அவளது அறையில் அவளை கட்டி போட்டு தூங்க ஆரம்பித்தேன். ஏனெனில் அவள் மீண்டும் தப்பிச் செல்ல முயற்சி செய்தாள். மேலும் அந்த முரட்டு பையன்களின் கைகளில் அவள் தன் வாழ்க்கையை நாசமாக்க நான் விரும்பவில்லை. நான் என் சகோதரியை மிகவும் நேசிக்கிறேன். அவள் நாசமாவதை பார்க்க முடியவில்லை.
அவள் உன்னிடம் சொன்னதெல்லாம் பொய். நேற்று நீங்கள் இருவரும் திட்டம் போட்டுக் கொண்டிருந்த போது நான் கேட்டேன். மேலும் நீங்களும் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று முடிவு செய்தேன். அதனால் உங்களுக்கு எல்லாம் புரியும். நீங்கள் எல்லாவற்றையும் உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். இப்படி செய்வதன் மூலம் என் சகோதரிக்கு ஞானம் வரலாம். ஏனெனில் ஒரு மனிதன் விழுந்து எழுந்தால்தான் பாடம் கற்றுக்கொள்வான். அதனால்தான் நான் உங்களை போகவிட்டேன். மேலும் அந்த மாத்திரை கலந்த பாலை கொட்டிவிட்டேன். இங்கு ஏதோ நிச்சயம் நடக்கும் என்று நான் நம்பினேன். அதனால்தான் நான் போலீஸை அழைத்து உங்கள் பின்னால் வந்தேன். இதையெல்லாம் கேட்டதும் நான் வெட்கமடைந்தேன். என் நாத்தனாரும் தலை குனிந்து கண்ணீர் வடித்தாள். அவள் கைகூப்பி, அண்ணன் என்னை மன்னித்து விடுங்கள். இந்த பையனின் பேச்சை கேட்டு நான் எனக்கு நானே தீங்கு செய்ய வந்தேன். அவன் எனக்கு துரோகம் செய்து உங்களுக்கு எதிராக என்னை நிறுத்திவிட்டான் என்றாள். என் நாத்தனார் என்னிடமும் மன்னிப்பு கேட்டாள். நானும் அலெக்ஸும் அவளை மன்னித்து விட்டோம். ஏனெனில் அவளுக்கு உண்மை புரிந்தது, அதுவே போதும். சில நாட்களுக்கு பிறகு நாங்கள் அவளுக்கு திருமணம் செய்து வைத்தோம். இன்று அவள் தன் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். நானும் என் கணவர் அலெக்ஸுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் கணவர் அலெக்ஸ் ஒரு நல்ல சகோதரராக இருப்பதுடன் ஒரு நல்ல கணவராகவும் இருக்கிறார். மேலும் ஒரு மிக நல்ல மனிதரும் ஆவார். இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே கிடைப்பார்கள். அலெக்ஸ் போன்ற கணவர் எனக்கு கிடைப்பதற்கு நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. நன்றி.